ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், குரங்கு கையில் செல்போன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். சங்கீதம் 50வது அதிகாரம் 15வது வசனம். குரங்குகள் துரு துரு என்று செயல்படும் உயிரினங்களாகும். சுற்றிலும் நடக்கிற விஷயங்களை பார்த்து கொண்டே இருக்கும். மனிதர்கள் செய்வதை அப்படியே செய்யும். நம் நாட்களில்தான் அலைபேசிகளின் பயன்பாடு அதிகரித்து விட்டு இருக்கிறது அல்லவா? மக்கள் தங்கள் கைகளில் செல்போன்களை வைத்திருப்பதை குரங்கு ஒன்று கூர்ந்து கவனித்தது. காதில் வைக்கிறார்கள், வாயில் வைக்கிறார்கள், சைக்கிளில் போனாலும் பேசிக்கொண்டே போகிறார்கள், மோட்டார் வாகனத்திலும் பேசிக்கொண்டே போகிறார்கள், எங்கு சென்றாலும் அந்த போனை பேசிக்கொண்டே போகின்றார்கள். ஒரு நாள் ஒரு வனப்புமிக்க தோட்டத்தில் இரு நண்பர்கள் மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டிருந்தனர். அதில் ஒருவரது அலைபேசி வெளியே ஒரு மேஜையின் மீது வைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்துவிட்ட குரங்கு அதை எடுத்துக்கொண்டு ஓடிப்போய் ஒரு மரத்தில் உட்கார்ந்து கொண்டது. இருவரும் அதன் பின்னே ஓடினர். மேலே உச்சியில் ஏறி அது செல்போனை காதில் வைத்துக்கொண்டு பேசுவது போல் பாசாங்கு செய்தது. நாம் செய்வது போல் அதுவும் செய்யும் என்று நினைத்த இந்த நண்பர்கள், நாம் கல்லை எறிந்தால் அது போனை எறியும் என்று கருதி முதலில் கற்களை எறிந்து பார்த்தார்கள். ஆனால் அது ஒன்றும் நடக்கவில்லை. ஒரு நண்பர் இன்னொரு வழி செய்தார். போனை தூக்கி போட்டு பிடிப்பது போல் பாவனை செய்தார். குரங்கும் அப்படியே செய்தது. ஆனால் போன் கீழே விழவில்லை. பாவம், என்ன செய்ய முடியும்? கொஞ்சம் தாமதமாக இருவருக்கும் இன்னொரு யோசனை தோன்றியது. குரங்கு வைத்துள்ள நம்பருக்கு ஒரு ரிங் கொடுப்போமே என்று ஒரு ரிங் கொடுத்து பார்த்தனர். அலைபேசி மணி அடித்தவுடனே குரங்கு அலறி அடித்து அதை போட்டுவிட்டு ஓடியே விட்டது. சாத்தானும் அப்படித்தான் பிள்ளைகளின் மனதை கட்டுப்படுத்தி தப்பிக்க விடாதபடிக்கு அவர்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள பார்க்கிறான். இயேசுவை நோக்கி கூப்பிட்டால் மட்டுமே நமக்கு அந்த பிசாசு குரங்கிடமிருந்து விடுதலை கிடைக்கும். உள்ளத்தை முழுமையாக தருகிறோம், எங்களை ஏற்றுக்கொள்ளும் எங்கள் தேவனே என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.